உடம்புல தெரிகிற தவறான 10 அறிகுறிகள்ங்க. ஏதோ ஒரு விஷயம் தவறாக நடக்குது, என்னைய சரியா செயல்பட விட மாட்டுது. எது மாதிரியான அறிகுறிகள் உடம்புல தெரியும்? தவறான அறிகுறிகள் எப்பங்க தெரியும்? நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்காம கெட்ட விஷயங்கள் நடக்குது நம்மளால, அல்லது நமக்கு எதிராக ஒரு செயல் செய்யப்பட்டா நமக்கு நடக்கிற 10 தவறான அறிகுறிகள் தான் உடல்ல தெரிகிற தவறான அறிகுறிகள் தான். முதல் அறிகுறி என்ன தெரியுங்களா? என்னுடைய எண்ணம் இருக்குல்ல, என்னுடைய செயல்பாடு இருக்குல்ல, அது சரியான வழியில நான் சிந்திக்க மாட்டேன், செயல்பட மாட்டேன். முதல்ல எனக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு சில செயல்கள் நடக்கும். எப்படி சொல்றது, நான் நானா இல்லைங்க, ஏதோ ஒரு விஷயம் என்னை சுத்தி நடக்குது, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு தெரியும். அதுதான் முதல் அறிகுறி. சரிங்க. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உடல்ல மாற்றம் தெரியும். உடல்ல மாற்றம் தெரியும் அப்படின்னா, நான் அனுதினமும் செஞ்சு வர்ற எந்த ஒரு செயல்பாடையும் நான் செய்ய மாட்டேன். என் உடம்புல ஒரு சில ஆரோக்கிய குறைபாடு, என்னுடைய உடல்ல ஒரு சில சோர்வு, என்னுடைய உடம்புல ஏதாவது ஒரு மாற்றம், இது இரண்டாவது அறிகுறி. சரிங்க. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு என் மேல இருக்கிற அந்த தன்னம்பிக்கை தானா குறைஞ்சிரும். அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் எனக்கு இருக்காது. நான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் நல்லா நின்று செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது இப்போ என்கிட்ட இருக்காது. தவறான அறிகுறிகள் எனக்கு இதை காட்டி கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது, எனக்கு ஒரு சில எதிர்மறை சக்திகள் என் உடம்புல வந்து அடையும். எதிர்மறை சக்திகள் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில கர்மாக்கள், ஒரு சில பழிபாவ செயல்கள், காமம் சார்ந்த அதீதமான எண்ணங்கள், ஒரு சில மோகங்கள், இது போன்ற எதிர்மறை சக்திகள் என்னை சூழும். இதுவும் உடம்புல தெரிகிற தவறான அறிகுறிகள் தான். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது, என் உடல்ல என்னுடைய இறை சக்தியை நான் உணர முடியாது. தெய்வத்தை நான் கையெடுத்து வணங்க முடியாது, தெய்வத்தை நான் நெருங்க முடியாது. ஏதோ ஒரு விஷயம் என்னைய தடுக்கும். ஆலயத்துக்கு செல்ல முடியாது, கோவில் பூஜை அறைக்கு செல்ல முடியாது. இது போன்ற அறிகுறிகள் என் உடல்ல என் மனதளவுல எனக்கு காட்டி கொடுக்கும். இது அஞ்சாவது. சரிங்க. ஆறாவது என்ன அப்படின்னா, தொட்ட காரியம் எதுவுமே துலங்காது. நான் இருக்கேன் அப்படின்னா, ஒரு செயலை செய்கிறேன் அப்படின்னா அந்த செயல் வெற்றிகரமாக நடந்து முடியாது. எப்படி சொல்றது அப்படின்னா, தொட்ட காரியம் துலங்காம ஒரு சில நஷ்டத்துல போய் முடியும். நான் ஒரு எந்த ஒரு புதுசா எந்த ஒரு முதலீடு செஞ்சாலும் அந்த முதலீட்டுல இருந்து எனக்கு வருமானம் கிடைக்காது, அதுல இருந்து எனக்கு நஷ்டங்கள் தான் கிடைக்கும். நிறைய சுத்தி சுத்தி எனக்கு ஏதாவது ஒரு சில இழப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, எனக்கு என்னைய பெருசா நினைக்கிற மக்கள் இருப்பாங்களா, ஒரு சில பேர், என்னுடைய மனைவி, என்னுடைய பெற்றோர், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய உறவுகள், என்னுடைய நண்பர்கள், அவங்க எல்லாமே எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்து நான் கொஞ்சம் தூரமா இருக்கிற மாதிரி ஒரு சில உணர்வு எனக்குள்ளேயே உருவாகும். கட்டிய மனைவிட்ட, பெற்றோர்கள்ட்ட, உறவுகள்கிட்ட, நண்பர்கள்ட்ட இருந்து நான் முன்ன மாதிரி இப்ப நெருக்கமா இல்லை, நான் ரொம்ப தூரமா இருக்கேன், அவங்ககிட்ட முன்ன மாதிரி நான் பழக முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்குள்ளேயே இருக்கும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, என்னுடைய உடல்நிலை இருக்கு பாத்தீங்களா, நாளுக்கு நாள் மோசமாகும். என் உடம்பு நிலையை நான் சரி பண்ணணும், அதுபடி நான் இருக்கணும், என்னுடைய உடலை நான் நல்லபடியா நான் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற நினைப்பே வராது. ஒரு சில கெட்ட பழக்கம், புகை, மது, மாது, போதை, இது போன்ற ஒரு சில விஷயங்கள் என்ன ஆகும்னா என்னை அதிக அதிகமாக என்னை சூழ்ந்துகிட்டே இருக்கும். அதனுடைய வளர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும். எனக்கு இது போன்ற ஒரு சில விஷயங்கள் என்ன முன்னேற விடாது. இது எட்டாவது. சரிங்க, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, கெட்ட கெட்ட கனவுகள் எனக்கு தெரிகிறது. அதே சமயம் கெட்ட கெட்ட சவணங்கள் எனக்கு கேட்கிறது, கெட்ட கெட்ட அசரீத வாக்குகள் எனக்கு கேட்கிறது. இது போன்ற ஒரு சில அறிகுறிகள் என்னை சுத்தி நடந்துகிட்டே இருக்கும். இது ஒன்பதாவது. சரிங்க, பத்தாவது என்ன அப்படின்னா, நான் இத்தனை சொன்னேன்ல, இந்த 9 விஷயமும் எனக்கு நடந்துச்சு அப்படின்னா நான் நானா இருக்க மாட்டேன். என்னுடைய வாழ்வியல் மாறும். எனக்கு ஒரு சில பண கஷ்டம் வரும், மன கஷ்டம் வரும், அதே சமயம் உறவுகளுக்கிடையே கசப்புகள் உருவாகும். இது போன்ற எல்லா என்னைய சூழ்ந்து இந்த 9 அறிகுறிகள் என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் நானா என்னுடைய வாழ்க்கையை வாழ மாட்டேன். இது 10வது அறிகுறி. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது யாருக்கு நடக்கும் அப்படின்னா, ஒரு சில சூழ்ச்சிகளால் ஒருத்தவங்க வீழ்த்தப்படுறாங்க அப்படின்னா அந்த வீழ்த்தப்படுறாங்கள அவங்களுக்கு இது நடக்கும். அதே சமயம் ஆசைகள், பேராசைகள்ல மூழ்கி ஒரு சில தனக்காக ஒரு சில சுய இன்பங்கள், அதே சமயம் நான் தான் நல்லா இருக்கணும், யாரை பத்தியும் நான் கவலைப்படக்கூடாது, எனக்கு இந்த இன்பம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கும் இது போன்ற தவறான அறிகுறிகள் கிடைக்கும். சரிங்க, தவறான அறிகுறிகள்லாம் தெரியுது, உடல்ல தெரியுது. இதை எப்படி சரி பண்ண முடியும்? ஒரே ஒரு விஷயம்தான். இதை சரி பண்றதுக்குரிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற இறை சக்தி. அந்த இறை சக்தியை நாம அதிகமா வளர்த்து எடுத்துக்கிட்டோம், கஷ்டப்பட்டாவது நாம வளர்த்து எடுத்துக்கிட்டோம். சாமியே கும்பிட முடியலையேங்க, தெய்வத்தையே நெருங்க முடியலையே, அப்புறம் எப்படிங்க எனக்குள்ள இறை சக்தி வளரும் அப்படின்னா, அதையெல்லாம் மீறி நாம இறை சக்தியை நாம வளர்த்துக்கிறோம்.
எப்படி வளர்க்கிறது? கடுமையான விரதம் பிடிக்கிறது, தெய்வத்தை அதிகமா மனதளவுல நேசிக்கிறது, முடிஞ்சளவு 1000 தடங்கள் வந்தாலும் அந்த தெய்வங்களுக்கு ஆலயங்கள்ல போய் வழிபட முயற்சிக்கிறது. இது போன்ற ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும் போது எனக்குள்ள இருக்கிற இறை சக்தியானது என் உடம்புல இது போன்று தெரிகிற அனைத்து தவறுகளும் அனைத்து தவறான அறிகுறிகளையும் வேரோட புடுங்கி எறியும். ஆரோக்கியமான சகல வளமான நான் முன்னாடி எப்படி நான் வாழ்ந்தனோ அதே மாதிரி எனக்கு வாழ இது வழிவகுக்கும். இறை சக்தி ஒன்று மட்டுமே அனைத்து விஷயங்களையும் அனைத்து எதிர்மறை சக்திகளையும் அனைத்து தவறான அறிகுறிகளையும் அழித்தெடுத்து அழகான வளமான வாழ்க்கையை எனக்கு கொடுக்கறதுக்கு உதவும்னு சொல்ல வரேன். அதாவதுங்க, இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நமக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். அது ஏன் எதுக்கு அப்படின்னு நாம காரணம் தேடி போனோம் அப்படின்னா அதை நாம சரி பண்ண முடியாது. ஆனா நமக்கு இது நடந்துருச்சு, இதை நாம எப்படியாவது இதுல இருந்து நாம மீண்டு வரணும். இல்லைன்னா நமக்கு ஒரு பாதிப்பு அடைவோம், நம்ம குடும்பம் பாதிக்கும். அதனால நாம எப்படியாவது இதை சரி பண்ணணும்னு முயற்சிக்கிற அன்பர்களுக்கு தான் இந்த பதிவை உடலில் தெரியும் தவறான 10 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அதனால அன்பர்கள் யாராக இது போன்று ஒரு சில ஒரு சூழல்ல காமங்களால, ஆசைகளால, பேராசைகளால, போதைகளால, மதுவால, மாதால, புகையால, இது போன்ற ஒரு சில தொழில் நஷ்டத்தால, கடனால, ஆரோக்கிய குறைபாடால யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க இது போன்று ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா உடனுக்குடனே உங்களுக்குள்ள இருக்கிற இறை சக்தியை நீங்க வளர்த்துக்குங்க. அப்படி நீங்க இறை சக்தியை நீங்க வளர்க்கும் போது நீங்க இத்தனை விஷயங்கள்ல இருந்து அழகா மீண்டு வளமா நீங்க வாழ முடியும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அப்படிங்கிறதுனால அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.